கோவில்பட்டியில் ரயிலில் ஏற முயன்றவர் நடைமேடை ரயிலுக்கு இடையில் சிக்கி பரிதவிப்பு. சிக்கிக் கொண்டவர் நடைமேடையை உடைத்து மீட்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சாலைப்புதூர் EB காலனியை சேர்ந்தவர் வீரபிரசாத், 28 வயது. இவர் திருவாரூரில் உள்ள கூட்டுறவு சொசைட்டியில் கிளர்க்காக பணியாற்றி வருகிறார். இன்று வீரபிரசாத் தனது மனைவி பிருந்தா மற்றும் 1.5 வயது ஆண் குழந்தையுடன் திருவாரூர் செல்வதற்காக கோவில்பட்டி ரயில்வே நிலையத்திற்கு வந்துள்ளார். சென்னை தாம்பரம் செல்லும் அந்தியோதயா ரயில் மூலமாக விருதுநகருக்கு சென்று அங்கிருந்து சென்னை செங்கோட்டை செல்லும் ரயில் திருவாரூருக்கு வீரபிரசாத் செல்ல இருந்துள்ளார். வழக்கமாக வரும் நேரத்தை விட 15 நிமிடம் தாமதமாக அந்தியோதயா ரயில் கோவில்பட்டி ரயில் நிலையம் இரண்டாவது மேடையில் வந்து கொண்டிருக்கும் போது நிற்பதற்குள் அதில் வீரபிரசாத் ஏற முயன்றுள்ளார். அப்பொழுது கால் தவறி நடைமேடைக்கும் வெளியில் இடையில் சிக்கிக் கொண்டார். நல்வாய்ப்பாக ரயில் நின்றதால் பெரும் விபத்து ஏற்படவில்லை. சிக்கிக் கொண்டவரால் வெளியே வர முடியாமல் சிக்கிக்கொண்டு பரிதவித்தார். இதையடுத்து நடைமேடையை இடித்து இயந்திரம் மூலமாக உடைத்து நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் வீரபிரசாத் மீட்கப்பட்டார். இதில் அவருக்கு கால் மற்றும் இடுப்பு பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டதை அடுத்து 108 ஆம்புலன்ஸ் மூலமாக கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார். இதனால் அந்தியோதயா ரயில் 1 மணி நேரம் தாமதமாக சென்றது. இந்த சம்பவம் கோவில்பட்டி ரயில்வே நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
என்னாச்சு, இவ்வளோ நேரமா வந்து பேசிட்டு இருக்கியா நியூஸ் பண்றதுக்கு?
தெரியாதுல்ல.
என்னாச்சு? உடச்சு
காலை சைடு கால் பார்த்துக்கோங்க. வண்டி போன பிறகு.
ஸ்டார்ட் பண்ண பிறகு 2 நிமிஷத்துல அனுப்பிட்டா?
ஆ, கொடுங்க. சரிட்டு வாங்கிக்கிறேன். சரிட்டு விடுங்க.
வீடியோஸ் இருக்கு.
ஆ.
प्लेटफॉर्म नंबर 2 से रवाना होने के लिए तैयार है।